Good afternoon, children. Very good. நம்ம நிறையா claps வந்து நமக்கு தெரியும், அப்படி தானே? ரெயின் கிளாப்பு, அப்புறம் என்னது, ship clap, okay, butterfly clap எல்லாமே தெரியும் நமக்கு, ஓகேவா? இப்போ புதுசாக நம்ம மூணு கிளாப் வந்து கற்றுக்கலாம். இப்போ தானே நான் கற்றுக் கொடுத்தேன், அதை செஞ்சு காமிக்கிறீங்களா? முதல்ல super clap. 1 2 super super. அடுத்து welcome clap. 1 2. Very good. அடுத்து thank you clap. Very good. இந்த கிளாப்ஸோட ஃபுல் வீடியோ பார்க்க நம்ம சேனல்குள்ளார போனால் ஃபுல்லாக எல்லா வீடியோவும் பார்க்கலாம். இந்த claps எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். Very good. இப்போ நம்ம தொடர்ந்து போக போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம 1 2 சொல்லி கிளாப் பண்ணோம். இப்போ 1 2 சொல்லக்கூடாது, நீங்கள் கிளாப் பண்ணணும், ஓகேவா? Super, very good. அடுத்து welcome clap. Thank you clap. Very good, very good. புரிஞ்சிச்சா எல்லாத்துக்கும்? நல்லா இருந்துச்சா? அப்போ இன்னைக்கு என்னென்ன கிளாப் கற்றுக்கிட்டோம்? சூப்பர், வெரி குட். நாளைக்கு இன்னும் புதுசாக கற்றுக்கலாமா? Very good. Thank you children.